சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு தலைப்பு பகுதி எப்படி போக போகிறது என்றால், இந்த யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மயானத்தில் இடம்பெறக்கூடிய மனித புதைகுழி அல்லது அங்கு அகழ்வாராய்ச்சியின் போது தோண்டி எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மனித எலும்பு எச்சங்கள் தொடர்பாக நடாத்தப்பட்டு கொண்டிருக்கிற அந்த விசாரணைகள் அல்ல அதற்கான நீதி கிடைக்க வேண்டும் என கோரி எங்களுடைய மக்களால் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த அணையா விளக்கு போராட்டம் தொடர்பாகத்தான் இன்றைய எங்களுடைய தலைப்பு பகுதியும் நகர்ந்து செல்ல இருக்கிறது. குறிப்பாக நேற்றைய தினம் இந்த அணையா விளக்கு போராட்டம் வந்து செம்மணி பகுதியிலே ஆரம்பிக்கப்பட்டது. பல தரப்பிலும் இருந்து பல அரசியல் கட்சிகள் சார்பாக, மத தலைவர்கள் சார்பாக, குழும தலைவர்கள், சமூக பிரதிநிதிகள் சார்பாக பலரும் எந்த வேறுபாடுமின்றி நேற்றைய போராட்டத்திலே கலந்து கொண்டிருப்பது ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிந்து அதற்கு பிறகு கதிரைகளுக்காக அடிபட்டு கூட்டுக்களாக இணைந்து பிரிந்த கூட்டுக்கள் சேர்ந்த கூட்டுக்கள் அனைவரும் இருக்கும் பொழுது நேற்றைய போராட்டத்துக்கு வந்து பிரிவினைகள் பலரும் கலந்து கொண்டிருக்கக்கூடிய விடயம் பாராட்டத்தக்க விடயமாக இருந்தாலும், இந்த செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி எடுக்கக்கூடிய போராட்டம் என்பதும் செம்மணி மனித புதைகுழியோடு நின்று விடாமல் நேற்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நேற்று கொளுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த தீபம் அல்ல இந்த விளக்கு, இந்த அணையா விளக்கும் தொடர்ச்சியாக ஏனைய புதைகுழிகளிலும் கொழுந்து விட்டு எரிய வேண்டும். அதன் மூலம் மறுக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களுக்கான இனப்படுகொலைக்கான நீதி இந்த விளக்கினுடைய இந்த தீபத்தினுடைய வெளிச்சத்திலே எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் அந்த போராட்டத்தினுடைய தாரக மந்திரமாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நேற்றைய தினம் வந்து இலங்கைக்கு வந்து இறங்கி இருக்கிறார் இந்த ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம் வோல்கர் டர்க் அவர்கள். 2016ஆம் ஆண்டுக்கு பிறகு முதன்முறையாக 10 வருடங்கள் 9 வருடங்களுக்கு பிறகு இலங்கைக்கு மீண்டும் வந்திருக்கிறார் ஐநாவினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் நாயகம். நேற்றைய தினம் வந்திருக்கக்கூடியவர் இந்த விகாரைகள் கண்டி இருக்கக்கூடிய தலதா மாளிகை போன்ற விகாரைகளுக்கு விஜயம் செய்திருக்கிறார். அதே போல திருகோணமலை மற்றும் யாழ்ப்பாணத்துக்கும் பயணம் செய்வதற்கான முடிவுகள் எடுத்து, அதே போல நாளைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே யாழ்ப்பாணத்திற்கு வருகை தருபவர் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய தமிழ் பாராளுமன்ற பிரதிநிதிகளை சந்திக்க இருக்கிறார். அதே போல செம்மணியை பார்வையிடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வதற்கு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் முயற்சிக்க வேண்டும் என்பதையுமே நாங்கள் கோரிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதே போல நாளை அவர் வரும்பொழுது யாழ்ப்பாணத்திலே இந்த மிகப்பெரிய போராட்டம், கண்டன போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட இருக்கிறது. அதே போல அணையா விளக்கு போராட்டமும் செம்மணியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்க போகிறது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வரக்கூடிய வோல்கர் டாக் என்பவர்கள் அந்த புதைகுழியை பார்வையிடுவதற்கான முயற்சிகளை எங்களுடைய தரப்பினர் என்ன செய்ய போகிறார்கள் என்பதுதான் கேள்வியாக இருக்குது. அதை தாண்டி அரசியல் பிரமுகர்கள், சமூகத்திலே முன்னிலை இருக்கக்கூடியவர்கள் தாண்டி இந்த சாதாரணமாக பாதிக்கப்பட்ட பொதுமக்களோடு அவர் உரையாடுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளும். ஏனென்றால் வழமையாக அரசியல் பிரதிநிதிகள் கூறுவதை வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு அரசியல் நோக்கோடு தான் பார்த்துக் கொள்வோம். ஆனால் சாதாரணமாக இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்கள், போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய அந்த இனக்குழுமம் அந்த விடயங்களை அவர்களை சொல்லும் பொழுது அதை அவர்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாகும். அதற்கான வாய்ப்புகள் நாளைக்கு யாழ்ப்பாணத்தினுடைய நுழைவு பகுதியிலே செம்மணியிலே அதிக அளவிலே வாய்ப்புகள் காணப்படுகிறது. போராட்டத்திலே மக்கள் பெருமளவிலே பங்கேற்பதால் வருகை தரும் பொழுது அவரை அந்த விடயங்களை கவனிப்பு செய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படும். இதை எவ்வாறு நாங்கள் கனகச்சிதமாக பயன்படுத்தி கொள்ள போகிறோம் என்பதுதான் இங்கு இருக்கக்கூட கேள்வியாக இருக்கு. அதை தாண்டி வடக்கிலே இடம்பெறக்கூடிய இனப்படுகொலைகள், அவற்றுக்கான நீதி வேண்டி நடாத்தப்படக்கூடிய இந்த அணையா விளக்கு போராட்டத்திற்கு ஆதரவு வலு சேர்ப்பதற்காக கிழக்கிலங்கையிலும் வந்து தீப்பந்தம் ஏந்திய போராட்டம் நடாத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நேற்றைய தினமும் அங்கும் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் அரசியல் பிரமுகர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். எனவே ஒற்றுமையாக இந்த போராட்டத்திலே நாங்கள் ஈடுபட்டுக் கொண்டிருப்பது, அரசியல்வாதிகளை தாண்டி மத தலைவர்கள் பலர் சென்றிருப்பது, கண்டன அறிக்கைகளை வெளியிடுவதெல்லாம் இந்த போராட்டத்துக்கு வலு சேர்ப்பதற்கு பல இளைஞர்கள் நேற்று ஆதரவாக ஈடுபட்டார்கள். இளைஞர் அமைப்புகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றன. இளைஞர்கள் மத்தியில் புதிதாக வரலாறுகள் மறந்து போய் கொண்டிருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் மத்தியில் இவ்வாறான விடயங்கள் அதிகரித்துக் கொண்டு வருவது என்பது ஒரு பாராட்டத்தக்க விடயமா இருக்குது. எனவே அணையா விளக்கை அணையாமல் பாதுகாக்க நாங்கள் அத்தனை பேரும் ஆவண செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தார்மீக கோட்பாடாகவும் இருக்கு.
நிச்சயமாக தான். குறிப்பாக இந்த அணையா விளக்கு போராட்டம் அப்படி என்பது தொடர்ச்சியாக 3 நாட்களாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற நிலையில் இன்றும் அந்த போராட்டம் தொடரும் அப்படி என்ற செய்திகளும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் அங்கு திரண்டு அந்த நீதிக்காக குரல் கொடுக்கிறது. குறிப்பாக இந்த மனித புதைகுழி அகழ்வுகள் தொடர்பான மேற்பார்வை கண்காணிப்புகள் சர்வதேச ரீதியில் அது முன்னெடுக்கப்பட வேண்டும் அப்படி என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு இந்த அணையா விளக்கு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதிலும் இந்த மனித புதைகுழுக்கான நீதிகள் என்பது உடனடியாக வழங்கப்பட வேண்டும் அப்படி என்பதும், அது தாமதிக்கப்பட்ட, ஏற்கனவே இது தாமதிக்கப்பட்ட நீதிதான். ஆனால் இதை என்னமும் மூடி மறைக்க இந்த அரசாங்கம் முன் வரக்கூடாது அப்படி என்பதோடு இதற்காக தமிழ் மக்களுடைய குரல் தமிழர் பிரதேசங்களில் ஒலித்துக் கொண்டிருக்கும் அப்படி என்பதற்கு வடக்கிலும் கிழக்கிலும் இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனையும் தொடர்ந்து இந்த இன்னும் ஒரு செய்தி, எரிபொருளுக்கு தட்டுப்பாடு இல்லை அப்படி என்ற செய்திகள் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தாலும் தேவையான நுகர்விற்கேற்ற எரிபொருட்கள் இருக்கிறது. இன்னமும் வரக்கூடிய காலங்களுக்கு எரிபொருள் நுகர்வு தொடர்பாக அரசாங்கம் சரியான திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது என்ற செய்திகளும் பார்க்கக்கூடியதாக இருந்தாலும் எங்களுடைய பிரதேசங்களில் இந்த எரிபொருளுக்கான வரிசை அப்படி என்பது நாளாக நாளாக அதிகரித்து செல்லக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக இந்த எண்ணெய் எரிபொருள் பதுக்கல்களில் ஈடுபட வேண்டாம் அப்படி என்ற ஒரு செய்தியையும் பொதுமக்களுக்கு விடுத்துள்ளார்கள். இந்த வரிசையில் நின்றும் போத்தல்களிலும் கேன்களிலும் பெட்ரோல்கள் நிரப்பிக்கொண்டு செல்லக்கூடிய தன்மை என்பது இருக்கிறது. எரிபொருள் கேன்களிலும் போத்தல்களிலும் நிரப்ப வேண்டாம் என்று சொல்லியும் வரிசைகளில் நின்று போத்தல்களில் வாங்கி கொண்டு செல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இதையும் தவிர்த்து கொள்ளுமாறும் இந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் கேட்டிருக்கிறார்கள் பொதுமக்களிடம்.
சிலர் சொல்லி வாங்குகிறார்கள், இப்ப நண்பர்களிடம், தங்களோடு வேலை செய்யக்கூடியவர்களிடம் தங்களுக்கும் போதில் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லி வாங்குகிறார்கள். அப்படியான பதுக்கல்களையும் தவிர்த்துக் கொள்ளுங்கள்.
அப்படி இப்ப அதை வாங்கி விற்கிறதுக்காக இல்லை, கூடுதலாக அனைவரும் இந்த போத்தல்களில் வாங்குறது என்பது தங்களுடைய நுகர்வுக்காக இந்த வேலைகளுக்கு செல்ல வேண்டும் அப்படி என்பதற்காகத்தான். ஆனாலும் அந்த போத்தல்கள் கேன்களில் வாங்க வேண்டாம் அப்படி என்று பொதுமக்களுக்கு அறிவுறுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இப்படி இருக்கக்குள்ள சில பெட்ரோல் செட் வந்து பார்க்கக்குள்ள வரிசைகள் எதுவும் இல்லாத மாதிரியும் சில இடங்கள்ல தான் அதிக வரிசைகளை பார்க்கக்கூடியதாகவும் இருக்கிறது. குறிப்பாக இந்த KKS ரோட்ல இருக்கக்கூடிய பெட்ரோல் அதிக பெட்ரோல் நிரப்பு நிலையங்கள் வந்து பெரிய அளவான வரிசைகள் நிற்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அப்ப ஒன்றும் செய்யலாது, அது அடிப்படை தேவையாக மாறிவிட்டது காலம். ஆனாலும் நீங்கள் போத்தல்கள்ல வாங்குறதை தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படி என்பதுதான் பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த தட்டுப்பாடு அப்படி என்பது வரும் என்ற நிலை இல்லை. ஆனால் விலை உயரக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கிறது அப்படி என்பதுதான் எங்களுக்கு சமகாலத்தில் கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. இந்த குறிப்பாக இந்த உலகத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய போர் நிலைமைகள் காரணமாகவும் இந்த போர் பதற்ற சூழ்நிலைகள் காரணமாகவும் இந்த பெட்ரோலுக்கு தட்டுப்பாடு அப்படி என்பது ஏற்பட மாட்டாது. குறிப்பாக இன்னும் ஒரு 6 மாதங்களுக்கோ 4-5 மாதங்களுக்கோ வந்து பெட்ரோல் தட்டுப்பாடு அப்படி என்பது ஏற்படாது. ஆனால் பெட்ரோலினுடைய விலை அதிகரிப்பதற்கான சாத்தியங்கள் அதிகமாக இருக்கிறது அப்படி என்பதுதான் இந்த பெட்ரோல் தொடர்பான செய்திகளாக இருக்குது. ஹரிகரன்.
நிச்சயமா அப்ப இந்த பெட்ரோல் என்று வரும்பொழுது இலங்கை அரசாங்கம் மீள மீள அறிவித்துக் கொண்டிருக்கார்கள், அடுத்த 2 மாதங்களுக்கான போதிய அளவு கையிருப்பு எங்கள் கையிலே இருக்குது. எனவே அது தொடர்பாக மக்கள் பயணிக்க தேவையில்லை. தொடர்ச்சியாக நாங்கள் பெட்ரோலை கொள்வனவு செய்வதில் எரிபொருட்களை கொள்வனவு செய்வதற்கான நடைமுறைகளையும் அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கிறது என்று பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இன்றைய தினத்தில் அறிவித்தார். எனவே இந்த பதுக்குதல்களை நிறுத்திக் கொள்ளுங்கள், கேன்களிலே கொண்டு போய் பதுக்குதல் போன்ற நடவடிக்கைகளை நிறுத்திக் கொள்ளுங்கள், அதனால் தான் இந்த பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது கூட என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த பதுக்குகளில் ஈடுபடக்கூடிய அண்மையில் கூட சமூக வலைத்தளங்களில் காணொலியை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாங்களும் பெட்ரோலை கேன் அடிச்சிட்டோம், நீங்களும் அடித்து பதுக்கி வைங்க கொண்டு தைரியமாக கூறுவார்கள். அவர்களுக்கு எதிராகவும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது அண்மையிலே அரசாங்கம் கூறுகிறார்கள். இந்த பெட்ரோல் மாஃபியாக்கள், மணல் மாஃபியாக்கள் போல பெட்ரோல் மாஃபியாக்களையும் வந்து கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்குள்ளே இருக்கிறது என்று கூறிக்கொண்டிருக்கிறார். அதே போல இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய இந்த பதட்டமான நிலை என்பது எல்லாருக்கும் அது ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. எனவே பெட்ரோல் விலை வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் பல இடங்களிலே காணப்படுகிறது. அதிகரிக்கும், நிச்சயமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உலக சந்தையிலே அதிகரித்துக் கொண்டு 3% அதிகரித்திருக்கிறது. எனவே உங்களுடைய நாடுகளிலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதை தாண்டி நேற்றைய தினம் இந்த ஈரான் வந்து சுற்றி வர எல்லா நாடுகளுக்கும் ஏவுகணையை ஏவி பார்த்திருக்கிறார்கள். குறிப்பாக கட்டாரிலே நேற்றைய கட்டாரிலே இருக்கக்கூடிய அமெரிக்க படைத்தளத்திற்கு வந்து ஏவுகணை தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அதே போல ஈராக் சிரியாவில் நடத்தி இருக்கிறார்கள்.
ஈராக்கிலும் தாக்குதல்.
அப்படி போன்று பல்வேறு குவைத்திலே நடத்தி பல்வேறு நாடுகள் இருக்கு. அதே போல இந்த அரேபிய நாடுகள் எல்லாமே வந்து தங்களுடைய வான்பரப்பை மூடி இருக்கிறார்கள். அதனால் நேற்று இந்த டிரான்சிட் விமானத்திலே போய் கட்டாரில் இறங்கி அடுத்த விமானம் எடுப்பவர்கள் எல்லாம் நேற்று கட்டார் விமான நிலையத்திலேயே தங்கி போயிருக்கிறார்கள். அதை தாண்டி அந்த விமானம் வான்பரப்பு மூடப்பட்டதுக்கு பிறகு வரப்பட்டிருக்கக்கூடிய விமானங்கள் பல திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு, இலங்கை விமானங்கள் உட்பட. அப்ப வான்பரப்பு மூடப்பட்டதால் பல நாடுகளுக்கு செல்லக்கூடிய மக்கள் பலரும் அசௌகரியங்களுக்கு உள்ளாகிறார்கள். பலர் கட்டாரிலேயே தங்கி இருக்கிறார்கள். எனவே அங்கே இருக்கக்கூடிய உங்கள் உறவுகளை பாதுகாப்பாக இருக்க சொல்லிக் கொள்ளுங்கள். அதே போல நேற்றைய தினம் அமெரிக்காவும் ஏற்கனவே தங்களுடைய கட்டாரில் இருக்கக்கூடிய தங்களுடைய மக்களுக்கு அறிவித்தல் விடுத்திருந்தார்கள், பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள், அமெரிக்காவுக்கு திரும்பி வராமல் கட்டாரிலேயே பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறார்கள். அதே போல நேற்றைய தினம் அவர்கள் ஈரான் எடுத்துக்கக்கூடிய அந்த ஏவுகணையும் அங்கே சென்று தாக்கி இருக்கிறது. அது கட்டார் அரசாங்கம் கூறுவது, அதை தாங்கள் பல ஏவுகணைகளை முறியடித்துக்கும் ஒரே ஒரு ஏவுகணை மட்டும்தான் வெடித்திருக்கிறது என்றும். அப்போ உலக பதட்டம் எப்படி இருக்க போகிறது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து உலகத்தில் நடக்கக்கூடிய செய்திகளை வைத்துக் கொண்டும் எங்களுடைய ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. அது அவர்களுடைய பழைய கால கடந்து வந்திருக்கக்கூடிய வாழ்க்கை நிலையாக கூட இருக்கலாம். அது அவர்களை சொல்லி பிழையிலே சமூக வலைத்தளங்களில் நீங்கள் என்னதான் யாழ்ப்பாணாக்கள் வடக்கு மக்கள் லைன் கட்டுறாங்க என்றால் இவங்கெல்லாம் லைன் ரெண்டு பழக்கப்பட்டவர்கள், குறிப்பாக எல்லாவற்றுக்கும் அடிபட்டவர்களாக இருக்கிறார்கள். இந்த இந்த சண்டை காலங்கள் எல்லாம் வந்து ரேடியோ தான் ஒரு ஊடகமாக இருந்தது. அப்போ இந்த வானொலிகளுக்கு வந்து பேட்டரி இல்லாத காலத்து, பேட்டரி இறக்குமதி இல்லை, பேட்டரியை கொள்ளளவு செய்ய முடியாத காலத்தில் வந்து சைக்கிள் டைனமோ உழக்கி அதில் சார்ஜ் ஏற்றி அதில் இருந்து போட்டு செய்தி கேட்டாக்களாக நாங்கள் இருக்கோம். இந்த வாழ்க்கை வரலாறை வேறு மாகாணத்தில் இருக்கக்கூடிய இன்றைக்கு பெரிதாக படித்தவர்கள், நாங்கள் லைன் நிற்கிறேன் மாறுதட்டி உங்களை நீங்கள் பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், இப்படியான வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு இருக்கிறதா என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். படிக்க விளக்கிலே படிப்பதற்கு வெளிச்சம் இல்லை, விளக்கிலே படிப்பதற்கு மண்ணெண்ணெய் இல்லை எனும் பொழுது இந்த ஜாம் போத்தல்களிலே உப்பை போட்டு அவற்றிலே திரியை போட்டு குப்பி விளக்கிலே படித்தவர்கள் இருக்கிறார்கள். அப்போ அந்த வேறு மாவட்டங்களிலிருந்து பெருமை பேசக்கூடியவர், சமூக வலைத்தளங்களிலே நெருப்பு விடக்கூடியவர்கள் எல்லாம் யோசித்து பாருங்க, இப்படி நீங்கள் எங்காவது அனுபவித்திருக்கிறீர்களா? பிள்ளைகளுக்கு பரீட்சைகளுக்கு படிப்பதற்கு வசதி இல்லை எனும் பொழுது இந்த செஞ்சிலுவை சங்கங்களால் அனுமதிக்கப்பட்ட பிரதேசங்கள், அனுமதிக்கப்பட்ட மின் விளக்குகளுக்கு கீழ் ஒரு தூணுக்குள்ள மின் விளக்கப்பட்டு அந்த பிரதேசங்கள் பாதுகாப்பு விலையமாக கூறப்பட்டு செஞ்சிலுவை சங்கத்தினுடைய பாதுகாப்பில் அங்கு படித்த வரலாறுகள் உங்களுக்கு யாரா இருக்கு? அப்படி இப்படியான கசப்பான வரலாறுகள் தான் அவர்களுக்கு. அதுக்கு பிறகு இந்த பொருளாதார சிக்கலாக இருக்கட்டும், கோவிட்டாக இருக்கட்டும், எல்லாவற்றுக்குமே லைன் 2 5000 ரூபாய்க்கு பெட்ரோல் வாங்கின வரலாறுகளாக இருக்கட்டும், எது கண்டாலும் அடிபட்டு லைன் 2 தான் நாங்கள் வாங்க வேண்டிய என்று வாழ்ந்து வந்த அந்த சூழ்நிலை தான் அவர்களை அப்படியான ஒரு மனோநிலைக்கு தள்ளி இருக்கிறது. அது இன்றைக்கு நீங்கள் அவர்களை கலாய்த்தாலும் இன்றைக்கு உலகத்தினுடைய நெருக்கடி அவர்கள் அன்றைக்கு உணர்ந்து வைத்திருக்கிறார். இலங்கை அரசாங்கத்தினுடைய இந்த அரசாங்கத்தில் இந்த மாறுதல்கள் வந்தபடியே அந்த பிரச்சனைகள் ஏற்படும். பழைய கடந்த கால அரசாங்கத்தினுடைய வரலாறுகளை வைத்துக் கொண்டும் அவர்கள் நீண்ட வரிசையை ஏற்படுத்திக் கொண்டார்கள், தங்களை தாங்களே தக்க வைத்துக் கொண்டார்கள். அப்ப அவர்களுடைய கடந்த கால வாழ்க்கை முறை என்பதும் இப்படித்தான் இருக்கிறது. அதனால் அவர்கள் அப்படி தங்களை தகவமைத்துக் கொள்கிறார்கள் என்பது அது விமர்சிக்கக்கூடிய விடயம். பதுக்கல்களை தாண்டி இது அவர்களுடைய வாழ்க்கை முறையாக இருந்து வந்தது. அவர்கள் வருமுன் காப்போம் என்ற செயற்றை தான் ஏற்படுத்தி. எனவே வெளி மாவட்டங்களிலிருந்து வன்மங்களோடு தெரியக்கூடியவர்கள், இவர்களை எப்படியாச்சும் குறை கூறியாக வேண்டும் என்று தெரியவர்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். கசப்பான அனுபவங்கள் உங்களுக்கும் இருக்கிறதா? இப்படியான கசப்பான அனுபவங்களை நீங்கள் அனுபவித்திருக்கிறார் என்று யோசிப்பதால் இவர்கள் ஏன் இப்படியெல்லாம் செயற்படுகிறார் என்ற எண்ணத்துக்கு வரக்கூடிய. எனவே தனியே விமர்சிப்பதை விட்டுவிட்டு கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்கள் என்ன நடக்கிறது என்பதை கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை இந்த விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்களின் பின் கரிகரன் நன்றி.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி.